இறைவனுக்கு நன்றி. பெரிய நிறுவனங்கள் ஏதேனும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து விடுவதுண்டு. அப்படித்தான் சிவாஜியை வைத்து வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், கப்பலோட்டிய தமிழன் போன்ற மாறுபட்ட படங்களை தயாரித்து இயக்கிய பந்துலுக்கும் சிவாஜிக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபம் காரணமாக, நஷ்டத்தின் காரணமாக இருவரும் பிரிந்தனர். அந்த பிரிவு மிகப்பெரிய அளவில் இருவருக்கும் ஒரு நெருக்கத்தை தவிர்த்து விட்டது. அவர் எதிரணியில் இருந்த கூடாரமான மாவரம் தோட்டத்திற்கு எம்ஜிஆரை தேடி வந்தார் பந்துலு. அப்படி வந்த பந்துலுவை மாபெரும் வரவேற்பை கொடுத்து அவர் சொன்ன கதையை ஏற்று எம்ஜிஆர் நடித்த, பந்துலுவும் எம்ஜிஆரும் சேர்ந்து பணியாற்றிய முதல் படம்தான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்தின் மூலமாக பந்துலுவுடைய முன்பு இருந்த கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட்டன. மேலும் லாபம் அவருக்கு கிட்டியது. அதைத் தொடர்ந்து எம்ஜிஆரின் டைரக்டராகவே மாறி, எம்ஜிஆருடைய தயாரிப்பாளராகவே மாறி, எம்ஜிஆரை வைத்து சுமார் 15 படங்களை தயாரித்து இயக்கினார் பந்துலு. 1965ஆம் ஆண்டு ஆயிரத்தில் ஒருவன் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. 100 நாட்கள் திரையிட்ட இடங்களெல்லாம் 100 நாட்களை கடந்து ஓடியது. இதே திரைப்படம் மறுபடியும் புதிய வடிவத்தில் 2014இல் வந்தபோது சென்னையில் இருந்த 4 தேட்டர்களில் 200 நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் சாதனை படைத்தது ஆயிரத்தில் ஒருவன். அந்த ஆயிரத்தில் ஒருவன் உருவான கதைதான் இன்று நாம் பேசுகிறோம். இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் மூலமாகத்தான் ஜெயலலிதா என்கின்ற கனவு கண்ணி திரை வெளிச்சத்திற்கு வந்ததும், அவர் எதிர்காலத்தில் இந்த நாட்டையே ஆளக்கூடிய உச்சத்தை தொட்டதும் எம்ஜிஆருடன் நடித்த காரணம்தான்.
அவர் எப்படி வந்தார் என்பதையும் பார்த்து கொள்வோம். ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் கதையை சொல்லிவிட்டார். எம்ஜிஆரும் ஓகே சொல்லிவிட்டார். கதாநாயகி யார் என்று சொன்னபோது சரோஜாதேவியை போட்டுக்கொள்ளலாம் என்று எம்ஜிஆர் சொல்லிவிட்டார். சரோஜாதேவி வேண்டாம், எனக்கும் அவருக்கும் ஆகாது, டைம் சரியில்லை என்றார். சரி, நீங்கள் வேறு யாராவது ஹீரோயின் பாருங்கள் என்று சொல்ல, ஒரு புதுமுகம் இருக்கிறது என்று இவர் சொல்ல, புதுமுகம் வேண்டாம், ஷூட்டிங்கை குறுகிய காலத்தில் படத்தை முடிக்க முடியாது, அவர்களை வைத்து நேரம் அதிகமாகும், ஷூட்டிங் லேட் ஆகும், அதனால் சரோஜாதேவி வச்சுக்கலாம், இல்லை வேறு யாராவது சொல்லுங்க என்றார். இல்லை இல்லை, என்னுடைய படத்தில் நடித்த ஒரு நடிகை இருக்கின்றார், அவர் நன்றாக நடிப்பார், அவரை ஸ்ரீதர் கூட தன்னுடைய படத்திற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவர் நடித்த படத்தை போட்டு காட்டுகிறோம், நீங்கள் பாருங்கள், ஓகே என்றால் அவரையே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், அல்லது வேறு நடிகையை பார்க்கலாம் என்று PR Pantulu சொன்னவுடன் எம்ஜிஆரும் ஓகே என்று அந்த படத்தை உட்கார்ந்து பார்த்தார். அன்றைக்கு அந்த ஓடிக்கொண்டு இருந்த படத்தில் உட்கார்ந்து எம்ஜிஆர் முன்பு பார்த்து கொண்டிருக்க பக்கத்தில் பந்துலு உட்கார்ந்திருந்தார். எம்ஜிஆருக்கு பின்பு அடுத்த மூன்றாவது இருக்கையில் செல்வி ஜெயலலிதாவும் அவரது தாயாரும் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். செல்வி ஜெயலலிதாவின் தாயார் சந்தியாவோ, எப்படியாவது இந்த படம் எம்ஜிஆருக்கு பிடிக்க வேண்டும், தன் மகளின் நடிப்பும் பிடிக்க வேண்டும், தன் மகள் எம்ஜிஆருடன் நடிக்க வேண்டும் என்று அவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார் மனதில். அதே போல எம்ஜிஆர் அந்த படத்தை, கன்னட படத்தை பார்த்துவிட்டு, ஓகே, இவரையே நடிக்க வைக்கலாம், இவரே ஹீரோயின் என்று சொன்னதும் ஆனந்த பெருமூச்சு விட்டார் சந்தியா அம்மா. ஜெயலலிதாவும் மகிழ்ச்சியோடு எம்ஜிஆருக்கு வணக்கம் சொன்னார். தான் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஜெயலலிதா வந்தார். எம்ஜிஆர் வாழ்விலும் எம்ஜிஆருடைய படங்களிலும் அதிகமாக நடிக்கும் எம்ஜிஆரின் கதாநாயகியாக மிகப்பெரிய அளவில் வந்தார். எம்ஜிஆருக்கு பிறகு அதிமுகவை ஆட்சி செய்யும் அதிகாரமும் பெற்றார். நம்பியார், நாகேஷ், மனோகர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த இந்த படத்திற்கான இசை MS மெல்லிசை மன்னர் MS Viswanathan அமைத்திருந்தார். ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் கதை என்ன பார்ப்போம். மணிமாறன் ஒரு சிறந்த மருத்துவர். எந்த பிரச்சனைகளையும் அகிம்சை வழியில் அணுக நினைப்பவர். அப்படிப்பட்ட மணிமாறனும் அவரது நண்பர்களும் கலகக்காரர்களாக குற்றம் சாட்டப்பட்டு கன்னித்தீவிற்கு அடிமைகளாக விற்கப்படுகின்றனர். அங்கே கன்னித்தீவின் இளவரசி பூங்கொடி மணிமாறனிடம் மனதை பறிகொடுக்கின்றார். தன் தாய் நாட்டின் விடுதலையை மட்டுமே தலையாய கொள்கையாக வைத்திருக்கும் அந்த லட்சியவாதி அவளின் காதலை ஏற்க மறுக்கின்றார். இந்த சூழ்நிலையில் கடல் கொள்ளையர்கள் கன்னித்தீவை முற்றுகையிட்ட போது தங்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பதை கூட பொருட்படுத்தாமல் கன்னித்தீவை கைப்பற்ற வந்த அந்த கடல் கொள்ளையர்களை துணிச்சலுடன் எதிர்க்கின்றார் மணிமாறன். அப்போதும் கன்னித்தீவில் இருந்து விடுதலை கிடைக்காததால் தாய்நாடு செல்வதற்காக கடல் கொள்ளையர்களின் உதவியை வேண்டுகிறார் மணிமாறன்.
ஆசை வார்த்தை கூறி கப்பலில் ஏற்றிக்கொண்ட கடல் கொள்ளையர்கள் அவர்களை தங்களது செல்வத்தீவுக்கு கடத்தி போய் கொத்தடிமையாக்குகிறார்கள். மணிமாறனின் ஆற்றலையும் வீரத்தையும் மெச்சும் கொள்ளையர் தலைவன் அவரை தன் கூட்டத்துக்கு துணைத் தலைவராக நியமிக்க விரும்புகிறார். அதற்கு மறுத்தால் மணிமாறனின் நண்பர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது, அவர்களை கொன்று விடுவேன் என்று கடுமையாக கூறுகிறான் கொள்ளையர் தலைவன். தன்னை நம்பியிருக்கும் நண்பர்களின் உயிர் பணயமாக வைக்கப்பட்டிருப்பதை அறிந்து வேறு வழி இல்லாமல் மணிமாறன் கடல் கொள்ளையராக மாறுகிறார். ஒரு சமயம் கன்னித்தீவு இளவரசி பூங்கொடி பயணம் செய்த கப்பலையே சூறையாடி அவளை செல்வத்தீவுக்கு கொண்டு போகும் நிலை ஏற்படுகிறது. காதலன் கடல் கொள்ளையனாக மாறியதை அறிந்து அதிர்ச்சி அடைகிறாள் இளவரசி பூங்கொடி. பூங்கொடியின் அழகும் இளமையும் கொள்ளையர் தலைவனை மதிமயக்குகிறது. அவளை அடைவதற்கு அவன் சூழ்ச்சி செய்யும் போது அதற்கு முட்டுக்கட்டை போடுகிறார் மணிமாறன். இதனால் இருவருக்கும் வாள் சண்டை நடக்கிறது. அதில் வெற்றி கண்டு காதலியை கைப்பிடிக்கிறார் மணிமாறன். தாய்நாட்டுக்கும் விடுதலை வாங்கி தருகிறார். மற்ற படங்களில் இருந்து மாறுபட்ட கடல் பின்னணியில் அமைந்த ஆயிரத்தில் ஒருவன் கதை இப்படிதான் உருவானது. அந்த கதாபாத்திரத்தின் கம்பீரத்திற்கு பொருத்தமான கதைநாயகனாக எம்ஜிஆர் இருந்தார். லட்சியம், வீரம், காதல், சாகசம் எல்லாம் கலந்த ஒரு எழுச்சி நாயகனாக, புரட்சி நாயகனாக அடையாளப்படுத்தி கொண்டார். எம்ஜிஆரின் ரசிகர்களை மிகவும் திருப்திப்படுத்திய படங்களில் பட்டியலில் ஆயிரத்தில் ஒருவனும் ஒன்று. ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஜெயலலிதா நடித்ததின் மூலம் ஓவர் நைட்டில் 19-20 படங்களில் ஒப்பந்தமானார். குறுகிய காலத்தில் மிகப்பெரிய நட்சத்திரமாக உருவாகத் தொடங்கினார். நம்பியார், ராமதாஸ், மனோகர், நாகேஷ், மாதவி, விஜயலட்சுமி போன்ற அனுபவ மிக்க நடிகர்களும் இந்த படத்திற்கு சிறப்பு சேர்த்தனர். படத்திற்கு பாடல்கள் மிகப்பெரிய பலம் சேர்த்தன. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, நாணமோ இன்னும் நாணமோ போன்ற பாடல்கள் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை ஈர்த்தன. போல ஆடாமல் ஆடுகிறேன், உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன் போன்ற பாடல்களும் வாலியின் வரிகளில் செதுக்கப்பட்டிருந்தன. படம் மூலம் வாலியின் வாழ்க்கையில் வசந்தம் திரும்ப ஆரம்பித்தது. திரும்பிய பக்கமெல்லாம் எம்ஜிஆர் படங்களில் அவர்தான் பாடல்கள் எழுதத் தொடங்கினார். ஆயிரத்தில் ஒருவன் மாபெரும் வெற்றி பெற்று பந்துலுவின் வாழ்க்கையில் செல்வத்தை ஏற்படுத்தியது. சிறப்பான வெற்றியை பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.